தமிழ் சினிமாவில் சர்ச்சைக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில போற இடம்லாம் சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்க ஒரு நபர் தான் ilayaraja. ஆரம்ப காலத்திலயுமே எஸ்பிபி கூட இவருக்கு பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் வைரமுத்து கூட நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகினாரு. மொழி பெருசா இல்ல தன்னுடைய இசை பெருசா அப்படின்னு பெரிய சர்ச்சை வந்தது. அந்த பிரச்சனையோட ட்ரெண்டே இன்னும் மாறாம இருக்கிற நிலையில சமீபத்துல அகைன் ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறாரு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவர இருக்கிற திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தோட டைட்டில் டீசர் வெளியான நிலையில திரும்ப ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கிறாரு. அந்த பாடல்ல வா வா பக்கம் வா அப்படின்ற பாடலை வச்சிருக்கிறாங்க. இந்த பாடல் ilayaraja தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. என்னோட பெர்மிஷன் இல்லாம எப்படி நீங்க இந்த பாடலை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜுக்கும் சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கும் நோட்டீஸ் விடுத்திருக்கிறாரு. இந்த நோட்டீஸ்க்கு இன்னும் ப்ராப்பரான எந்த பதிலுமே கிடைக்கல. எங்க போற இடம்லாம் சர்ச்சையை கிளப்பிட்டுறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்போது சமீபத்துல இலங்கையிலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது. அவருடைய இசை கச்சேரி இங்க கொழும்புல நடந்தது. ரசிகர்கள் எல்லாமே அவருடைய பாடலை கேட்டு சந்தோஷப்படணும்னு வந்த நிலையில கூச்சலிட்டு ஆர்ப்பரிச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த ilayaraja, ஏன் கூச்சலிடுறீங்க, அமைதியா இருந்து பாடலை கேட்கலாமே அப்படின்னு அதிகார தொனியில சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயம் கூட ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரும் ஏமாற்றமா தான் இருக்கு. போற இடமெல்லாம் சர்ச்சைக்கு பஞ்சமே இல்லாத ilayaraja இனி வர காலங்களையும் இதை விட அதிகமான சர்ச்சைகளை கிளப்புவாரு அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க.